இனிய ஒருவர்களுக்கு காலை வணக்கம் இன்னைக்கு வந்து ஆஜியன்னா நம்ம தமிழ்நாடு ஸ்டெயில்ற சுங்குடி வெண்டி போக்கி கீ கொட்ட தோ கறிமாட்டி படியா டேஸ்ட் ரொம்ப கட்டாபி ரொயுவோ ராகபி ரொய்போ அப்போ நம்ம நான் போய் ட்ரை குறைக்குது கொடுத்து இன்னைக்கு வெண்டைக்காய் போட்டுட்டு தான் பண்ண போறோம் நம்ம தமிழ்நாடு ஸ்டெயில அதனாலதான் ஒரே அலை ஃபுல் டீட்டெயிலா சொல்றேன் ஆனா ரெண்டு லாங்குவேஜ்ல தான் சொல்ல போறேன் ஒவ்வொன்றும் கேட்கும் போது ரெண்டு லாங்குவேஜ்ல வெஜிடபிள் பேர் எல்லாம் கத்துக்கலாம் அதனாலதான் ஒரு சின்ன முயற்சி மட்டி ஆண்டின்னா மண்ணு சட்டின்னு அர்த்தம் மட்டி ஆண்டிர தெல்ல பொக்கிக்கு மூசுறுசு தைல நார்மல் ரீஃபண்ட் தெயிலை பொக்கிடுச்சு வெண்டியன்னா தொய்க்கு சுட்டு சுட்டோ கட் கொறிக்க ரக்ச்சு பெஸி சொட்டோ நை நார்மல் பெஸி லம்பா பின்னை மீடியம் சைஸில் கட் கொறைவா பையன் தர்க்கார் சரி வெண்டி தெல்லற பொக்கிக்கு லூனோ டிக்கை பொக்கிக்கு பொலோ டிக்கை ஃப்ரை கொறிக்க ரொக்கிவா பையன் தரக்கா எண்ணெய் ஊத்திட்டு நான் வெண்டைக்காய் போட்டுட்டு வெண்டைக்காய் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு வதக்கிட்டு எடுத்துட்டு தான் எறா போட்டு குழம்பு செய்யப்படுறோம் இது என்னோட ஸ்டைலில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன் வெண்டைக்காய் நல் ரொம்ப வதங்க வேணாம் ஆல்ரெடி நம்ம எண்ணெய் ஊற்றி வதக்கிறது இல்லாமல் குழம்புலையும் வந்து போட்டு வேக வைப்போம் அதனால மீடியமாக அந்த வெண்டக்காய் கொஞ்சம் க்ரீன் கலராக உடனே எடுத்துகிட்டாவே ரொம்ப நல்லாயிருக்கும் வெண்டின்னா பெஸி ஃப்ரை குறிவா பையன் தற்காருனே மீடியம் ஆல்ரெடி தற்காதி சங்கரப்போக்கி போய் பாயில் குறிவோ சைட்டு போய் சே మిడియమ్ టైర్ర సిమ్ర రాకీ ఫ్రై కోరికి భేం కడవా దరకార్మ్ జగారా అవు తేల పకై తరకీ కో తరకారీ ఇం యూజ్ కి ఇంట్ బీ పకే పాయి జూస్ బడియా ఆస పక సోర్షో జీరా పకి దొచ్చి పియాజనా తిని పిజ కట్ రాకుటర్ டிக்க கட்டாப்பி ரொம்ப ராகு ரொய்போ ஜர் ரொம்ப போயிட்டா பர்த சங்கரபி காய்பா ரிபோ தோசா இட்லி சங்கர காய்பா பயம்பி படியா ரோய் போய் தர்காரி இது எறா குழம்புன்றதால கொஞ்சம் ஸ்மெல் வராம இருக்கிறதுக்காக எண்ணெய் போட்டுட்டு நான் பூண்டு போட்டிருக்கேன் பூண்டு வந்து தான் போட்டிருக்கேன் ஒரு நாள் மூணு நாள் பூண்டு கொஞ்சம் கடுகு போட்டுட்டு டிக்கை தாப்புற தாப்புறம் எபித்திர ஜீரா பொக்கி பண்ணி பொக்கிக்கு கார்லிக்கனா

சைமே சேட்டப்பை முக்கிய மெத்தி பகி திசு இம்லி பிட்டுப்பை மெத்தி பகவெண்டா சேட்ட இல்லை நர்மால் மாற்ற தரக்கி சிங்குடி தரக்கிட்டு தமிழ்நாடு மெத்தி பகிர் பேசி பகி நா பகி த பூண்டு போட்டுட்டு கொஞ்சமா நான் வெந்தயமும் போட்டிருக்கேன் ஏன்னா எறா வந்து சூடு அப்படின்னு சொல்லுவாங்க அது வெந்தயம் போட்டோம்னா அது கரெக்டாக ஆகிடும் ரெண்டு தக்காளி வெங்காயம் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டிருக்கேன் பொல்லோ பியாஜோன்னா தீனிட்டு புடோ பொட பியாஜோ சொட்டு சொட்டு கட்கொரிக்கி பொக்கிக்கு டிக்கை கடி பத்தாவை பொக்கி பொல்லோ ஃப்ரை கொரிச்சு சேம் டைமில் தீட்டா டொமேட்டோ இருந்தா சொட்ட சொட்டு கட் குறிக்கு பொக்கிக்கு ஃப்ரை கொரி பப்பின் தரக்கா அந்த சேம் டைம்லயே வெங்காயம் கொஞ்சம் வதங்கணும் ஒன்னு ரெண்டு தக்காளி வந்து போட்டுட்டு நல்லா நம்ம வதக்கிட்டோம்னாவே குழம்பு வந்து நல்லா திக்காக வந்துடும் நான்ஸ்டிக் வந்தாலும் எவ்வளோ பெரிய பெரிய டிஃப்ரெண்டாக கிச்சன்ல யூஸ் பண்றதுக்கு பெரிய பெரிய எல்லாம் வந்தா கூட நீங்கள் அந்த மண் மண் பண்ற பண்ணுற அந்த குழம்போட டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் இது நான் ஊர்லேருந்து வாங்கினு வந்தது இந்த வச்சுட்டு அந்த நல்லா எதாவது ஒரு குழம்பு நல்லா பண்ணணும்னு நினைக்கும் போது நான் இதை யூஸ் பண்ணுறேன் ఇంజి పుండు పేస్ట్ వంద రెండు స్పూన్ పడున దిటా స్పూన్ నా జింజర్ గార్లిక్ పేస్ట్ నాన్ స్టిక్ బర్తన్ మట్టి పకైవ్ దరకార్ ఆత్తే నన్స్ స్టర్తన్ ఆ రో టై మాటి హండి రెస్ట్ అలాగ రోవీ టె కఫుల్ టైం రకరకార్ కేమ్ మిమర మాటి ఆండి యూజ్ కోరి కో ట్రై ఇంజి పుండు టమాటర్ ప్యాజ సబ్ టిక్ మిర్చి పౌడర్ బెండి బి ஃப்ரை கொரிக்க ரக்குச்சுன்னா சைட்டை ஏபித்திர எப்போ மிக்ஸ் கொரிவா பையன் தற்கா டிக்க ஹல்வி பவுட்ரு பொக்கிபா பையன் தரக்கார் எல்லாமே நல்லா வெந்திருச்சு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வெண்டைக்காய் கட் பண்ணி வதக்கி வச்சிருக்கோம்ல அதுவும் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணோம் அவள் ஹல்தி பொக்கிக்கு ஆல்ரெடி வெண்டியாமல் ஃப்ரை கொரிக்க ரென் தெலரை சைட்டை போய் பொக்கிக்கு பொல்ல ஃப்ரை கொரிபா பையன் தரக்கார் தப்புறம் டிக்க மிர்ச்சி பவுட்ரு பொக்கிபா பையன் தரக்கார் வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கிட்டு இருக்கு ஆல்ரெடி எறா வந்துட்டு நான் எண்ணெயில ஃப்ரை பண்ணிட்டு போட போறது இல்லை அப்படியே கிளீன் பண்ணி வச்சிருக்கேன் மஞ்சத்தூள் உப்பு போட்டு அதை அப்படியே போட்டுட்டு தான் நான் பண்ண போறேன் வேற நிறைய மசாலா எதுவுமே போடாம மிக்ஸ மசாலா குழம்புளகா தூள் இருக்குல்ல அதுதான் ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன் பெஸி மசாலா அழகட்டா அழகட்டா பொக்கி நந்தி களி கொட்டா சப்ப மசாலா மிக்ஸ் குறிக்கி தற்காதி பையன் கொட்டம் மிர்ச்சி போட்ரு மில்லிப்போ தமிழ்நாட்டில் சைட்டம் தீனி ஸ்பூன் பொக்கி வச்சு మాచ తరకారీ చింగుడి తరీ సబ్ మిర్చి పౌడర్ ము యూజ్ కోటా అలగట ధనియా పౌడర్ మిర్చి పౌడర్ అలగట రోవే సు మి రోవ తిని స్పన్ పొగి టా పొగి బిక్స్ ఇంలినా టె రాకులరే దిటా టమాటర్ యూజ్ కి సైటా ఇన్కేస్ ఇంలి 3 4 టొమాటో ఎక్స్ట్రా సేమ్ టైమ్ టేస్ట్ ఆసి జిబో பொல்லை மிக்ஸ் கொரிக்கி பெண்டிசா பேஜசா பொல் பேஸ்ட் ப டைம் தான் மிக்ஸ் கொரிச்சு சேம் டைம்ல இம்லி பானிபி பொக்கிவா பயிர் தருக்கார் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நான் வந்து தக்காளி நிறைய போட்டினோன்னா புளி வந்து போட போடமாட்டேன் இன்கேஸ் தக்காளி ஒரு ரெண்டு கம்மியாக போட்டுமோனா குழம்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும்னா மட்டுந்தான் புளி வந்து யூஸ் பண்ணுவேன் புளி வந்து ரொம்ப கம்மியாக போடுவேன் ரொம்ப புளிப்பாவும் இல்லாமல் புளியை போட்டுட்டு நல்லா கரைச்சி வச்சுட்டு உப்பு வந்து அந்த கரெக்ட் டைமுக்கு வந்து நான் கொஞ்சம் ஜாஸ்தியா இருந்தாதான் புளி கரைச்சி ஊட்டும் போது வெண்டைக்காயெல்லாம் உப்பு போவோம் அதனால லூணோன்னா திக்கி டைம்ஸ் தரக்கா போன பாய் வெண்டி பித்திரி சோலோ ரோய் தரக்கூடாது பொக்கிக்கு போலோ மிக்ஸ் கொடுச்சு அவ்வளோ இம்லினா பொக்கி பண்ணி தரக்கார மிக்ஸ் கொறி ரி பானி பொக்கிக்க அமக்கு கெத்த ஜல்கார் எத்தி கொடியாபி தமிழ்நாட்டு யூஸ் குறிவோ மோம் அஞ்சு நொடியானு யூஸ் கொரனாந்தி களி பியாஜோ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சிங்குடி சிங்குடி ரோ முண்டோ சாப்பு யூஸ் கொறிப்பே களி சிங்குடி முண்டோ சே லஞ்சோ சாப் கட் கொறிக்கி கிளீன் கொறிக்க ரக்குச்சுன்னா செய்யிட்ட ஒக்கிக்கு தெல்லுற பொலோ ஃப்ரை கொரிப பைன் மசாலா சப்பு சிங்குடி வெண்டி ரோ சப்பு அசிப்போன்னா செய்யிட்ட பையன் இந்த ஸ்டேஜ்ல வந்து நான் எறாவோ போட்டுட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு கிளீன் பண்ணி வச்சிருக்கேன் எறாதான் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவேன் இன்கேஸ் நீங்க வெண்டைக்காய் கத்திரிக்காய் போடுறதுன்னா கூட போட்டு பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் இந்த டைம்ல நான் வெறுமனே வெண்டைக்காய் மட்டும் தான் போட்டிருக்கேன் முருங்கைக்காவும் கத்திரிக்காயும் போட்டா கூட ரொம்ப நல்லா இருக்கும் எறா குழம்பு அப்படின்னு சொல்லுவோம்ல நம்ம இது என்னோட ஸ்டைல்ல நான் பண்றேன் அவ தமிழ்நாட்டுன்னா ஏ வித்துற இன்கேஸ் வெண்டி மி மிளிவோனா சொஜனா சுயி வயக நம்பி பக்கிக்கு தற்காதி குறிப்போ படியா டேஸ்டா சிவோ அவ் நொடியா டிக்க பேஸ்ட் கொறிக்கி லாஸ்ட் ரொக்கிக்கு வெசி டிக்க பானியா ரொய் பண்ணே திக்க தீக்கு ரொம்ப டைம் ரெ தற்கா குறிவோ நம்ம மண் சட்டி யூஸ் பண்ணும் போது இப்போ புளி வந்து நான் இவ்வளோதான் போட்டிருக்கேன் அவ்வளோதான் போட்டுட்டு பானியில் மிக்ஸ் பண்ணி ஊத்து போறேன் எத்திக்கு இம்லி மூக்கிதுச்சு எட்ட ஏ டைம் ரூ மிக்ஸ் கொரிபா பையன் தர்க்கார் மிக்ஸ் குறிக்கி அவங்க எத்த ஜோலை தற்காரு எத்திக்கி பானி பொக்கிக்கு சிம்ரக்கைக்கு கவர் கொறிக்கி பொல் செஜிபா பையன் தர்க்கார் இம்லி ரே जूस पक बाकी पोपड़ी तरकारी पक आक पानी इमली पानी नर्मा मिक्स कर तरक नर्माल पानी यूज करग सब देखिकी इनके कंचा आंब मिल गो पीस पक बढ़िया टेस्ट आसाना तरक फिवर ना, ना तो पेट का

நல்லா தண்ணி நம்ம எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றிட்டு தேங்காய் போடாமையோ ஃபுல்லாக கொதிக்க வச்சிடுவேன் நான் மண் சட்டியில் செய்யும் போது வந்து அதோட டேஸ்ட்டே கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும் அதை கிளீன் பண்ணோன்னா எல்லா பாத்திரம் கூடவும் போட்டு வைக்காம மண் சட்டி வந்து ஃபர்ஸ்ட் கிளீன் பண்ணிட்டு ஒரு இடத்துல நம்ம சைட்ல வச்சுட்டோம்னாவே சேஃப்டியாக இருக்கும் உடையாம நான் வந்துட்டு ஊர்லேருந்துட்டு எங்கள் நாத்தனார் இருந்து கொரோப்போட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தேன் இருந்து வாங்கி வந்துட்டு அவங்களோட பழைய ட்ரெஸ் எல்லாம் வச்சு கவர் பண்ணி ஃபுல்லாக கிளீனாக கொடுத்து விட்டாங்க இதை வெண்டி தற்கா படியா ரெடி ஆகி la

किची माचरस मल्लासी बने बढ़िया टेस्ट आसीबा इन केस बेसी लोक काईबा पय दर करना सेट अमरा नोडिया पेस्ट करके ये स्टेज रो पकी की टिके बोल ऑफ मिक्स करबो तमरो बढ़िया रोबो आउ गरम गरम बर्तन संगरा आम चिंगड़ी तरकारी से संगरा टिके रोही माछ फ्राई करके गोटा पीस टिके प्याज படியா டேஸ்ட் அசிப்பா அப்போ நம்ம மனைவி ட்ரை குறிக்கிது கொலத்து அவ்வளோதான் மீன் எறாக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு எங்கள் வீட்டில் டெய்லி கம்பல்சரி வெங்காயம் இருக்கும் எறாக் குழம்பு வெங்காயம் அவ்வளோ இருக்கு ஒரே ஒரு மீன் பீஸ் மட்டும் வச்சுட்டு சாப்பிட்டாவே செம சூப்பராக இருக்கும் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் தேங்க்யூ ஸோ மச்